நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நான் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான HF மாடுங்க. தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக இன்னொரு பதினஞ்சு நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. நல்ல ஒரு ஹெச்எப்பில் நல்ல ஒரு ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடு தாங்க. தலையீத்து சினை மாடுங்க. ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. வாங்கிட்டாலும் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்தக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையில் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்ப்ளே பண்ணிக்கிறேங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து ஆல் ஓவர் ஒரு ஐம்பது கிலோமீட்டர்லேருந்து ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே ஃப்ரீ டெலிவரி பண்ணிடலாம்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஒரு பொங்கல் ஆஃபராக பண்ணி கொடுக்குறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.